இந்த வீடியோவை பார்த்தவுடன் என் மனதில் ஊறிய உணர்வுகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஆம் நண்பர்களே, பெற்றவர்களின் சிறப்புகளையும் தியாகத்தையும் எதை கொண்டும் ஈடு செய்யவே முடியாது. இந்த குருவி குஞ்சுகள் மழையில் நனைவதை பார்த்து துடிக்கும் பெற்றோரை பாருங்கள். தன் குழந்தைகளை சிறகு விரித்து பாதுகாக்கிறது. இந்த சிறகுகளில் வெறும் முடிகள் மட்டும் இல்லை, தாய்மை உணர்வின் துடிப்புகள் சிலிர்த்து நிற்கிறது. இந்த மரக்கிளையில் பாசம் மலர்ந்து நிற்கிறது. பூப்பது காய்ப்பதை விட இந்த கூட்டை சுமப்பது சுகமோ சுகம். இந்த மரத்தின் தங்க கிளை இது. இந்த குருவிகளின் பாச மழையில் நனைந்து கொண்டே இருக்கிறது. இந்த கிளைக்கு வறட்சியே கிடையாது. பெற்றோர்களின் எதிர்பார்ப்பே இல்லாத கடமையுணர்வு, தன் சுகம் தவிர்த்து குழந்தைகளை காக்கும் தியாகம் மனதை நெகிழ வைக்கிறது. இந்த குருவிகள் தன் சிறகுகளால் நம் மனச்சிக்கல்களை நீவி விடுகிறது, நீக்கி விடுகிறது. வியாபார கிளைகள் பெருகிவிட்ட இந்த காலத்தில், ஆம், வியாபார கிளைகள் நிறைய பெருகிவிட்ட இந்த காலத்தில் இந்த கிளை மட்டும் தூய்மையான அன்பை சுமந்து நிற்கிறது. தன் குழந்தைகளை நனைய விடாமல் மாறி மாறி சிறகுகள் விரித்து காக்கும் இந்த கருணை உள்ளம் பெற்றோருக்கு மட்டுமே இயல்பாய் இருக்கும். இது வெறும் குருவிகள் அல்ல, இயற்கையின் பாச தூதுவர்கள், அன்பின் துடிப்புகள். பெற்றோரை பேணுவோம், அவர்களின் தியாகத்தை தினமும் நினைத்திடுவோம். அந்த உழைப்பின் சிறகுகளை முதிர்ந்த காலத்தில் முத்தமிட்டு தடவிக் கொடுங்கள். பெற்றோரை வணங்குவோம். முதுமை முற்களாய் மாறிவிடாமல் மொட்டுகளாய் மாறிட நம் கைகளின் கதகதப்பை அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் அள்ளி அள்ளி தந்திடுவோம். பெருமை மிகு பெற்றோரை பேணுவதை விட இவ்வுலகில் சிறந்தது வேறெதுவும் இல்லை, வேறெதுவும் இல்லை, வேறெதுவும்.